ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இதுதான் கோயம்பேடு பஸ் ஸ்டாண்டு. இப்போ நம்ம விஜயகாந்த் சார் அவர்களுடைய சமாதி பார்க்கறதுக்காக வந்திருக்கோம். கோயம்பேடு மார்க்கெட் பிரிட்ஜு இறக்கத்துல ரைட் ஹேண்ட் சைடில் அவரோட ஆஃபீஸில் தான் அவருடைய சமாதி இருக்கு. நம்ம பார்க்கறதுக்காக போகிறோம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்ம போய் பார்க்கலாம். நம்ம உள்ளே போக சொல்லவே நிறைய கூட்டம் இருந்தது. நம்ம உள்ள என்ட்ரன்ஸ்லேருந்து உள்ளே போகிறதுக்கே ரெண்டு மணி நேரம் ஆயிடுச்சு. அந்த அளவுக்கு அவர் மக்களுக்கு நல்லது செஞ்சிருக்காங்க. பாருங்க, அவர் இறந்து இருபத்தி எட்டு நாள் ஆயிடுது. அப்ப கூட கூட்டம் வந்துட்டு தான் இருக்கு. எல்லாரும் அவரை பார்க்க முடியலன்னு ஒரு வருத்தம் எல்லாருக்குமே இருக்க தான் செய்யுது. உள்ள பாத்தீங்கன்னா அந்த இருபத்தி எட்டு நாட்களுக்குள்ளேயே நல்லா அரேஞ்ச் பண்ணி வச்சிருக்காங்க. ஒரு கோயில் மாதிரி இருந்தது. நாங்க போய் உள்ள போய் பார்க்க சொல்ல ஒரு பக்கம் வந்து அன்னதானம் கொடுத்துட்டு இருந்தாங்க. ஒரு பக்கம் வந்து அவர் சமாதிக்காக எல்லாரும் போறதுக்காக உள்ள போயிட்டு இருக்காங்க. பாருங்க எவ்வளவு கூட்டம் வந்திருக்கு. இதுதான் அவருடைய கழகம் ஆபீஸு, அந்த பக்கம் இருக்கு. எல்லாரும் செப்பலை வெளியில போட்டுட்டு தான் உள்ளேயே என்ட்ரன்ஸ்ல போனாங்க. அந்த அளவுக்கு ஒரு கோயில் மாதிரி தான் எல்லாரும் மதிக்கிறாங்க. உள்ள போக சொல்லவே ஒரு கோயிலுக்குள்ள போற மாதிரி ஒரு ஆத்ம திருப்தி எனக்குள்ள வந்துச்சு. பாத்தீங்கன்னா பக்கத்துல அவருடைய பேனர் எல்லாம் வச்சிருந்தாங்க. அவர் பேசின ஒவ்வொரு வார்த்தையும் அதுல எழுதியிருந்தது. உள்ள போனது எனக்கு ரொம்ப கஷ்டமா ஆயிடுச்சு மனசு. ரொம்ப ஒரு நல்ல மனுஷனை மிஸ் பண்ணிட்டோமேன்னு ஒரு வருத்தம் இருக்கதான் செய்யுது. பாருங்க, நிறைய பூ எல்லாரும் போட்டுட்டே இருக்காங்க. அங்க வேலை பணி செய்யறவங்க எல்லாரும் அதை எடுத்து எடுத்து கிளீன் பண்ணிட்டே இருக்காங்க. ஒரு கோயில் மாதிரி இருக்கு. உள்ள போனீங்கன்னா உங்களுக்கு பாத்தீங்கன்னா தெரியும். இதுதான் அவருடைய சமாதி.
என்னுயிர் தேசத்து காவலனே, வாடிய பூமியில் கார்முகிலாய் மழை
நிறைய பேர் அங்க போட்டோஸும் எடுத்துக்கிட்டாங்க. ஆனா ரொம்ப நேரம் அங்க நின்னு பார்க்க முடியல, அதான் கொஞ்சம் வருத்தமா இருந்தது. ஏன்னா நிறைய கூட்டம் வந்துட்டே இருந்தது உள்ள. அவர் படம் எல்லாம் பாத்தீங்கன்னா ரொம்ப நல்லா இருக்கும். அவர் தமிழ்ல மட்டும்தான் நடிச்சிருப்பாரு. மீதி தமிழ் தவிர இங்கிலீஷு, இங்கிலீஷ் படத்துலயோ சரி, தெலுங்கு படத்துலயோ, கன்னடம் எந்த மொழியிலயும் அவர் நடிக்கவே இல்லை. தமிழுக்கு மட்டும்தான் அவரு நடிச்சார். தமிழுக்காகவே வாழ்ந்த ஒரு மனிதர் அவரு. நானும் எங்க பையனும் அங்க போட்டோ எடுத்துக்கிட்டோம். அவரு ஒவ்வொரு போட்டோஸும் அங்க இருந்தது. பார்க்க சொல்ல அப்படியே எனக்கு கண் கலங்கிடுச்சு. ஏழைங்களுக்கு அந்த அளவுக்கு அவர் உதவி செஞ்சிருக்காரு. தன்னலமற்ற ஒரு மனிதர் அவரு.
நம்ம எல்லோருமே தமிழ்நாட்டை சேர்ந்த எல்லோருமே அவரை ரொம்ப ரொம்ப மிஸ் பண்ணிட்டோம். டாக்டர் எம்ஜிஆர் ஐயா அவர்களுடைய சிலை கூட அங்கே இருந்தது. நான் அங்கே தான் நின்று ஃபோட்டோ எடுத்துக்கிட்டேன். அவர் பக்கத்துலேயே அவருடைய ஃபோட்டோவும் இருந்தது, விஜயகாந்த் ஐயா ஃபோட்டோவும் இருந்தது. அங்கே நிறைய பேர் அவருக்கு பூ தூவி மரியாதை செலுத்திட்டு இருந்தாங்க. நானும் மரியாதை செலுத்திட்டு ப்ரேயர் பண்ணிட்டு வந்தேன். அவர் ஆத்மா சாந்தி அடையணுன்ட்டு. கண்டிப்பாக அவர் ஆத்மா கண்டிப்பாக சாந்தி அடையும். மக்களுக்கு எல்லாருமே அன்னதானம் கொடுக்குறாங்க. கோயிலில் எப்படி அன்னதானம் கொடுப்பாங்களோ அதே மாதிரி இங்கே அன்னதானம் கொடுக்குறாங்க. நம்ம கோயிலுக்குள்ளே போக சொல்ல எப்படி பூ எடுத்துகிட்டு போவோமே அதே மாதிரி தான் இங்கேயும் பூ எடுத்துகிட்டு போகிறாங்க உள்ள எல்லா மக்களும். பாருங்க, நம்ம முடிச்சுட்டு வெளியே வந்த பிறகு கூட அவ்வளோ கூட்டம் இருக்கு. இதாங்க எங்க சென்னை தமிழ்நாட்டுடைய கோயம்பேடு பஸ் ஸ்டாண்டு. நீங்க வெளியூர்ல இருந்து வந்தீங்கன்னா இங்கிருந்து தான் நீங்க எல்லா ஊருக்கும் பஸ் போக வேண்டியதா இருக்கும். இங்கே தான் நம்ம ஐயா விஜயகாந்த் சார் அவர்களுடைய சமாதி இருக்கு. இங்கேருந்து வாக்கபிள் டிஸ்டன்ஸ்லேயே நம்ம போயிடலாம். எல்லாரும் நேரம் கிடச்சிதுன்னா கண்டிப்பாக வந்து ஐயாவை பாருங்க. டாட்டா பாய், நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.
இடும் உன் புகழ் வாழியவே.